ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஓன் வாய்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. நான் ரொம்ப லாங்கில் போயிடுச்சு, ஒரு பத்து நாள் ஆயிடுச்சு போட்டு. லாஸ்ட்டாக வீடியோ வந்து திருச்சி அவார்டு ஃபங்க்ஷனுக்கு போகும்போது தான் போட்டேன். அதுக்கப்புறமா நான் வீடியோ போடலை. என்னுடைய சூழ்நிலை போட முடியாத சூழ்நிலை, அதை தான் போட முடியல. ஆனால் சில பேருக்கு தெரியும் என்ன சூழ்நிலைன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க எல்லாருமே கேட்டாங்க, தேவி வீடியோ பார்த்துட்டு அண்ணி வீடியோ பார்த்துட்டு கேட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமும். நான் வீடியோ போடலைன்னா கூட தேவி அண்ணி வீடியோ பார்த்துட்டு கேட்டு விசாரித்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த யூடியூப் மூலிமா இவ்வளோ உறவுகள் கிடைச்சதுக்கு நான் சந்தோஷப்படுறேன். எப்படி சொல்கிறது, அவ்வளோ ஒரு சந்தோஷம். அவ்வளோ கஷ்டத்துலேயும் ஒரு சின்ன சந்தோஷம். எனக்காக நான் வீடியோ போடலைன்னா கூட அண்ணியார் வீடியோ போட்டதுனால பார்த்துட்டு நம்மளை வந்து விசாரித்தாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பார்த்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு விசாரித்து அந்த டைமுக்கு வந்து நீங்கள் அந்த கமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருந்தது, ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நீங்கள் எனக்கு இவ்வளோ உறவுகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு, ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் எனக்கு இவ்வளோ பேர் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு மேலே வீடியோ போடுவேன், தொடர்ந்து ஷார்ட்ஸு லைவு எல்லாமே போடுவேன். சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மா வந்து திருச்சி போயிட்டு வந்து, திருச்சி போனதோடு சரி, அன்றைக்கோட லாஸ்ட் வீடியோ தான் நான் போட்டது. திருச்சிக்கு போயிட்டு வந்து வீடியோ போட முடியல. திருச்சியில் அவார்டு ஃபங்க்ஷன் வாங்கினது மூணாவது அவார்டு. ஃபஸ்ட் அவார்டு வந்து கோயம்புத்தூரில், செகண்ட் அவார்டு வேலூர், என் சொந்த ஊரில் வாங்கினேன். இது வந்து மூணாவது அவார்டு திருச்சியில், வெள்ளி அவார்டு. வெள்ளி அவார்டு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. இந்த சந்தோஷமான விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண முடியல என்னால். வரும்போதே எனக்கு எப்படி சொல்கிறது, ட்ரெயினில் வரும்போது எங்கள் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அதனால் நான் என்னால் வீடியோ போட முடியல. இப்போ தான் நல்லாச்சு, வீட்டுக்கு வந்தோம். சரி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த உறவுகள் கிடைச்சதுக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. நீங்கள் நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் இவ்வளோ தொலைவு வாழ்ந்துருக்கேன். ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஆதரவு எனக்கு என்றைக்கும் கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். பாய்.